Karthigaideepam serial September fifteen எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. கார்த்திக் தீபாவோட அப்பா அம்மா அண்ணி தம்பின்னு எல்லாருமா சேர்ந்து கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போது தீபா மட்டும் அவங்க அம்மா வர வேணான்னு சொன்னதால் அப்படியே சோகமாக நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்த கார்த்திக், ஏன் நீங்கள் மட்டும் அப்படியே நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட, இல்லை நான் வரல, நீங்கள் எல்லாரும் போயிட்டு வாங்க, நான் வீட்டை பார்த்துக்கிறேன் அப்படின்னு தீபா சொல்ல, என்ன சொல்கிறீங்க நீங்கள், எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம், நீங்கள் வீட்டை பார்த்துக்கிறீங்களா, முதல் வாங்க கிளம்பி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல, இதை பார்த்த ஜானகி உடனே அதான் மாப்பிள்ளை சொல்கிறாருல வா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல தீபாவும் கிளம்பி வராங்க. அதுக்கப்புறம் எல்லாருமா சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. கோயில்கிட்ட கொண்டு போய் காரை நிறுத்திட்டு கார்த்திக், மைதிலி, தீபான்னு எல்லாரும் கார்லேருந்து இறங்கி நிற்க கரெக்டாக ஜானகி இனியனும் நடந்து வந்துடுறாங்க கோயிலுக்கு. சரி மைதிலி மாமா எங்கே அப்படின்னு ஜானகி கேட்க, அவர் வர வழியிலேயே நம்ம ஊர் ஆளுங்கெல்லாம் கூப்பிட்றாங்கன்னு சொல்லி அவர் இறங்கிட்டாரத்த, அவர் வந்துருவாரு அப்படின்னு மைதிலி சொல்ல, ஜானகியும் சரி வாங்க கோயிலுக்கு போகலாங்கிறாங்க. சரி தம்பி நாங்கள் உள்ளே போயிட்டுருக்கோம், நீங்கள் காரை இங்கே பார்க் பண்ண வேண்டாம், நீங்கள் கொண்டு போய் கார் பார்க்கிங் இடத்துல காரை நிறுத்திட்டு வந்துருங்க, நாங்கள் உள்ளே போகிறோம் அப்படின்னு மைதிலி சொல்ல, கார்த்திக்கும் சரின்னு சொல்லிட்டு காரை கார் பார்க்கிங் ஏரியாவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. சரின்னு ஜானகி பூஜை ஜாமானுங்கெல்லாம் வாங்குறாங்க. அங்கே எவ்வளோ ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, காசெல்லாம் வேண்டாங்கிறாங்க. இல்லை இதெல்லாம் இனாமா வாங்கக்கூடாது, எவ்வளோன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, சரின்னு அவரும் ஒரு ரேட்டை சொல்ல ஜானகி கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் போகிற வழியெல்லாம் தர்மலிங்கம் ஃபேமிலியை பார்த்து எல்லாரும் கும்பிடுறாங்க. பதிலுக்கு ஜானகியும் எல்லாரையும் கையெடுத்து கும்பிடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து இப்படி நடந்து வந்துட்டே இருக்கும்போது மைதிலியை பார்த்து ஜானகி, என்ன எல்லாம் ஆச்சரியமா இருக்கா, நம்ம ஊருக்காரங்க இவ்வளோ நாளாக நாதஸ்வரம் பிபி இப்படியெல்லாம் சொல்லி ஏளனமாக பேசுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, ஆனால் இப்போ இவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்களேன்னு பார்க்குறியா, அதுக்கெல்லாம் காரணம் நம்ம மாப்பிள்ளை தான். அந்த குணா கிட்ட வாங்கின அஞ்சு லட்சத்தை கொடுக்கறதுக்காக மாமா போயிருந்தார்ல, அப்போ உங்க மாமாவை அந்த குணா பிடிச்சி தள்ளியிருக்கான், அதனால மாப்பிள்ளை எங்க மாமாவையா பிடிச்சி தள்ளுறேன்னு சொல்லி நல்லா காட்டு காட்டுன்னு காட்டியிருக்காரு. அதனால தான் அந்த குணாவால பாதிக்கப்பட்டவங்க எல்லாரும் அவனை திருப்பி கேட்க முடியாதுல்ல, அதனால இதை வச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்மளுக்கு இந்த மரியாதை கிடைச்சதே மாப்பிள்ளைனால தான், இந்த சந்தோஷம் நமக்கு எப்பவும் நிலச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா சேர்ந்து சாமி கும்பிட போறாங்க. திடீர்னு ஜானகி ரொம்ப சோகமாயிடுறாங்க. என்ன ஆச்சாத்த அப்படின்னு மைதிலி கேட்க, இல்லை மைதிலி இவ்வளோ நேரம் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு வந்தேன், ஆனால் இந்த தீபா பண்ண குழப்பத்தால எங்கே இந்த சந்தோஷம் நீடிக்காம போயிருமோன்னு சொல்லி ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு ஜானகி சொல்ல, எல்லாம் சரியாயிரும் அத்தை, விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு மைதிலி சொல்ல எல்லாருமா சேர்ந்து கோயிலுக்குள்ள போறாங்க, சாமி கும்பிடுறாங்க. கார்த்திக்கும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. பூஜை கூடையும் மாலையும் ஐயர்கிட்ட கொடுக்க அவரும் வாங்கிட்டு போய் பூஜையெல்லாம் பண்றாரு. இன்னொரு பக்கம் தீபாவை மாவிளக்குல விளக்கேத்த சொல்றாங்க. சரின்னு தீபாவும் விளக்கேத்துறாங்க. ஐயர் வந்து அதையும் வாங்கிட்டு போய் சாமிக்கு காட்டுறாங்க. யார் பேர்ல அர்ச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க கார்த்திக் தீபா பேரை சொல்றாங்க மைதிலி. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வேண்டிக்கிறாங்க. என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவ ஏதோ குழப்பத்துல இப்படி தப்பு பண்ணிட்டா, என் மாப்பிள்ளையும் பொண்ணும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஜானகி வேண்டிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தீபா கார்த்திக் சார் அவருக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழட்டும் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் வேண்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மைதிலி அடுத்த வருஷம் கார்த்திக் தீபா ரெண்டு பேரும் இந்த கோயிலுக்கு வரும்போது ஒரு குழந்தையோட தான் வரணும், எல்லா பிரச்சனையும் முடிச்சு வச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க.
இப்படி எல்லாருமா சேர்ந்து இப்படி சாமி கும்பிட்டுருக்கும் போது ரெண்டு பொண்ணுங்க கார்த்தியே பார்த்துட்டு இருக்காங்க. அதை தீபாவும் நோட் பண்ணிடுறாங்க. தீபா அவங்க ரெண்டு பேத்தையும் முறைச்சு முறைச்சு பார்க்கறத மைதிலி நோட் பண்ணிடுறாங்க. புருஷன் மேலே இவ்வளோ ஆசையை வச்சுட்டு தான் பிடிக்காத மாதிரி நடிச்சிட்டு இருக்கியா, இது போதுமே அவங்க ரெண்டு பேத்தையும் சேர்த்து வைக்க அப்படின்னு மைதிலி மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் குணாவோட ஆளுங்க கார்த்திகை பார்த்துட்டு குணா கிட்ட இதை சொல்லலாம்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. அப்போ கரெக்டாக குணா வந்து வந்துடுறாங்க. ஒரு பக்கம் ரூபஸ்ரீயோட பாட்டி மறைஞ்சு நின்று தர்மலிங்கத்தோட மொத்த ஃபேமிலியும் கார்த்திக்கையும் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு குணா வரவும், என்ன குணா உனக்கு நேற்று மாலை மரியாதைலாம் நல்லா கிடைச்சதாமே அப்படின்னு சொல்லி ரூபாவோட பாட்டி கிண்டல் பண்ண, அதுக்கெல்லாம் சேர்த்து மொத்தமாக அவனை காலி பண்ணுறேங்கிறாங்க குணா. பேசுறியே தவிர செயலில் ஒன்றும் காணுமே அப்படிங்கிற மாதிரி ரூபாவோட பாட்டி சொல்ல கரெக்டாக ஐஸ்வர்யாவும் வந்துடுறாங்க. என்னம்மா இது வந்துட்டு இருக்கேன்னு சொன்னால் அதுக்குள்ளே நாங்கள் கோயிலுக்கு வர்றதுக்குள்ளே நீ வந்துட்டியே அப்படின்னு ரூபா பாட்டி சொல்ல, உங்களையெல்லாம் நம்பினா வேலைக்காகாதுன்னு தான் நானே கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்ல, என்னம்மா இது திடீர்னு இப்படி வந்திருக்கே, ஒருவேளை உனக்கு கார்த்திக் கீதை பார்த்துட்டா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கெல்லாம் ஐடியா இல்லாமையா வருவேன், அதுக்கெல்லாம் ஐடியா இருக்கு அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்ல, என்ன குணா எல்லாரும் சேர்ந்து கேங் ஆயிடலாமா, இவங்களும் அதுக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, அவனை என்ன மேடம் பண்ணும் நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஊரை விட்டு அனுப்பணுமா இல்லை உலகத்தை விட்டு அனுப்பணுமா அப்படின்னு குணா கேட்க, அந்த கார்த்தி இங்கே ரொம்ப அவமானப்படணும், இங்கே ஏண்டா வந்தோன்னு ஃபீல் பண்ணணும், திரும்ப இன்னொரு தடவை இந்த இடத்துக்கு வரவே கூடாதுன்னு சொல்லி அவன் ஃபீல் பண்ணி இந்த ஊரை விட்டு கிளம்பணும் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்ல, புரியுது மேடம், ஒரு நாள்லயே நான் இவ்வளோ டென்ஷன் ஆயிருக்கேன்னா நீங்கள் இவ்வளோ நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, எனக்கு நல்லா புரியுது அப்படின்னு குணா சொல்ல, ஆமாம் இவன் வீட்டுக்கு கடைசி பையன்தான், அதே மாதிரி எல்லா மரியாதையும் இவனுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்ல, கவலை விடுங்க எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குணா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பாட்டியும் ஐஸ்வர்யாவும் அப்படியே மறைஞ்சு நின்றுக்கிறாங்க. கார்த்திகோட சேர்ந்து தீபாவோட மொத்த ஃபேமிலியும் சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வராங்க. தீபா கார்த்திகை பார்த்து அந்த ரெண்டு பொண்ணுங்களை பார்த்து அப்படியே முறைச்சிக்கிட்டே வராங்க. இவங்க இப்படி வெளியே கிளம்பும்போது கரெக்டாக ஊர்க்காரங்கெல்லாம் வராங்க. கார்த்திகை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க. நீங்கள் எங்கள் ஊர் திருவிழாக்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அவங்கெல்லாம் சொல்ல, எனக்கும் ரொம்ப சந்தோஷங்கிறாங்க கார்த்திக். அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.